அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா, அதாவது குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எந்த ஒரு கஷ்டமும் நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு குலதெய்வத்தினுடைய அருள் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா, நாம் அந்த ஆசையை பெற்றிருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா தொடர்ந்து அடிக்கு மேலே அடி அவங்களுக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் தான் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தோம் அப்படின்னா கொடுத்துட்டு இந்த மாதிரிலாம் வருவோம். ஆனாலும் நம்ம வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கா, குலதெய்வம் நமக்கு இருக்கா இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முக்கியமான அறிகுறிகளும் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக பிரச்சனைகள் இருக்குது, பரிகார பலன்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நீங்கள் நம்ம வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, அல்லது வராகி தாயை போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நாம் விரும்பி பூஜை செய்யும் போது இஷ்ட தெய்வத்தை விட நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய குலத்தை காக்குகிற தெய்வம் தான் குலதெய்வம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா குலதெய்வம் தான் முதல்ல வந்து நிற்குமா. என்னதான் பல தெய்வங்களை இஷ்ட தெய்வமாக மனதில் நிறுத்தி கொண்டாலும் அந்த இஷ்ட தெய்வங்கள் நமக்கு எப்போதுமே உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுனால குலதெய்வத்தின் உத்தரவு வாங்கி தான் நாம் வர முடியுமா. அதே போல் முதல்ல அனைவரும் குலதெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமாக சொல்கிறாங்க. ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம், நீங்கள் ஒரு பரிகார பலனை செய்கிறீங்க, ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்க்குறீங்க, அல்லது நீங்கள் ஒரு இடத்துல சாமி கேட்குறீங்க அப்படின்னா முதல்ல குலதெய்வத்துக்கு குறை வச்சிங்களா, குலதெய்வத்துக்கு நீங்கள் ஏதாவது சொல்லி செய்யாமல் இருக்கீங்களா, குலதெய்வ கோவிலுக்கு போய் எவ்வளோ நாள் ஆகுது, முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னால மற்ற தெய்வங்களை மனதில் வைத்து வணங்கி கொள்ள முடியும் அப்படின்னும், இவ்வாறு உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க சில அறிகுறிகளும் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
அதாவது ஒரு சிலருக்கு குலதெய்வம் அப்படின்னு சொன்னாலே என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய குலதெய்வம் எதுவென்று அவர்கள் அறிந்திருக்கிறது இல்லை. இப்படி குலதெய்வம் தெரியாதவங்க தங்களுடைய முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வத்தை பற்றி கொண்டு முதல்ல குலதெய்வத்தை வணங்கி வர வேண்டும் அப்படின்னும், அதாவது இந்த நம்ம தங்களோட முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வத்தை கண்டிப்பாக வணங்கி வரலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. குலதெய்வம் திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும், தீமைகள் விலகி போகும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஒருவருடைய வீட்டில் பல்லிகள் சத்தமிட்டு கொண்டே இருக்குது அப்படின்னா அங்கு குலதெய்வம் இருக்கிறத நம்மளால் உணர முடியும் அப்படின்னும். ஒரு சில வீடுகளில் பல்லிகள் இருக்கும், ஆனால் அது சத்தம் எழுப்பாமல் இருக்கும். இதை நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா? நான் கூட இந்த மாதிரி பார்த்துருக்கேன். எப்படின்னா, ஒரு பல்லி எப்போவுமே ஒரு இடத்துல நம்ம பார்க்குற இடத்துலையே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த பல்லிகள் சத்தம் போட்டு நம்ம பார்க்காத மாதிரியே நமக்கு ஒரு உணர்வு இருக்கும். அப்புறம் இதுக்கு மேலே நம்ம விஷயம் தெரியாதப்ப சரி, ஆனால் இனிமேல் அதை கவனித்து பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பல்லிகள் சத்தம் இட்டது அப்படின்னா கண்டிப்பாக தெய்வத்தினுடைய அருள் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். எதுவாக இருந்தாலும் வீட்டில் பல்லிகள், சிறு பூச்சிகள், பறவைகள் போன்றவைகள் வந்தாலே அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறதா தான் அர்த்தம். அப்படி நாம் ஒரு விஷயத்தை பற்றி பேசி கொண்டு இருக்கும்போது பல்லிகள் சத்தம் எழுப்புது அப்படின்னா அது எந்த திசையில இருந்து சத்தம் எழுப்புகிறது அப்படிங்கிறது நம்ம கவனித்து பார்க்கணுங்க. அப்படி நம்ம எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ளும் வகையில் அது இருக்கும். அதுபோல் வெளியில் போகும்போது பல்லி சத்தம் எழுப்புனா நாம் செல்லக்கூடிய அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தப்படுது. இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் கூற்றுப்படி தான் நமக்கு சத்தம் எழுப்புகிறது அப்படின்னும். அதுபோல் குலதெய்வ கோவிலில் இருந்து வாங்கி வரக்கூடிய எலுமிச்சம் பழத்தை சில பேர் பணம் வைக்கக்கூடிய டப்பா அல்லது பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. சில நாட்கள் செல்ல செல்ல அது காய்ந்து போக வேண்டுமே தவிர அந்த பழம் அழுகி போகக்கூடாது. இப்படி எலுமிச்சம்பழம் அழுகிவிட்டது அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் இறை சக்தி இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தப்படுது. அதாவது பழம் தானே, அதில் அழுகி போகிறது என்ன, காய்ந்து போகிறது என்ன, இதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அழுகி போகும்போது கண்டிப்பாக அது ஒரு எதிர்மறையான விஷயத்தை உருவாக்குது அப்படின்னும், காய்ந்து போகிறது தான் அடுத்து அந்த பழத்தினுடைய அடுத்த நிலை. அதனால் அந்த பழம் காய்ந்து போகிறது தான் சரியானது அப்படின்னு சொல்கிறதால தான் தெய்வத்தினுடைய அருள் இருக்கிறதால தான் அந்த பழம் அழுகி போகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி எலுமிச்சம்பழம் அழுகிவிட்டது என்றால் நம்ம வீட்டில் இறை சக்தி இல்லை அப்படிங்கிறது அர்த்தப்படுது. அதாவது குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சிலருடைய வீட்டில் சம்பந்தமே இல்லாமல் திடீரென விபூதி மணம், சந்தன வாசனை, அபிஷேக வாசனை, சுருட்டு வாசனை, இந்த மாதிரியான வாசனைகள், பூ, மல்லிகைப்பூ மணம் போன்றவையெல்லாம் சம்பந்தம் இல்லாமல் திடீரென நம்ம உணர வைக்கும்.
இப்படி குலதெய்வத்துக்கு படைக்கக்கூடிய ஒரு சில பொருட்களினுடைய அறிகுறியாக இந்த வாசனைகள் இருக்கலாம். அப்படி இருந்தால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வம் வாசம் செய்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள நம்ம முக்கியமான இந்த 3 அறிகுறிகளை மட்டும் தெரிந்து கொண்டாலே போதுங்க. கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இதே போல் குலதெய்வ வழிபாடு நம்ம எல்லோருக்கும் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம். நம்ம வீட்டில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் தடை இல்லாமல் நடக்கணும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் பெருகணும், குலதெய்வத்தினுடைய சக்தி வீட்டில் நிலைத்திருப்பது எல்லாமே அவசியம். சொந்த ஊரில் இருக்கிறவங்களும் சரி, வேலை நிமித்தமான வெளியூர்களுக்கு சென்று குலதெய்வத்தை அடிக்கடி தரிசிக்க முடிந்தவர்களும் சரி, முடியாதவர்களும் சரி, அவர்கள் வசிக்கக்கூடிய வீட்டுக்குள்ளே குலதெய்வ சக்தியை அழைத்து குடியேற்றலாம். இதுக்கு எளிய முறைகளில் ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள், மண், சந்தனம், குங்குமம், விபூதி, சாம்பிராணி, அடுப்புக்கறி போன்றவற்றை சிறிதளவு எடுத்து அதை ஒரு சிவப்பு துணியில் வைத்து முடிச்சு போட்டு வீட்டின் வாசப்படியில் உட்புறமாக நிலைப்படியில் மையத்தில் மேல் பகுதியில் ஆணி அடித்து மாட்டி வச்சுருங்க. பிறகு தினமும் அதற்கு தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டுங்க. குலதெய்வ சக்தியை வீட்டில் வரவழைக்கலாம். ஆன்மீக சான்றோர்கள் இது மூலமாக கருத்து சொல்கிறாங்க. ஒரு கலச சொம்பில் சிறிதளவு வெட்டிவேர், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இவையெல்லாம் போடலாம். பன்னீரும் ஊற்றி வைக்கலாம். பன்னீர் அளவிற்கு தண்ணீரும் ஊற்றலாம். பிறகு அந்த கலசம் முழுவதும் நூலை சுற்றி வைக்கலாம். நூல் சுற்ற தெரியாதவங்க பட்டு துணியை சுற்றலாம். பிறகு வீட்டின் பூஜை அறையில் ஒரு பலகை வைத்து அதன் மீது வாழை இலை போட்டு அதில் பச்சரிசி பரப்பி அதன் மீது கலச சொம்பை வைக்கலாம். கலசத்தின் மீது வாழைப்பூவை அதாவது பூவை நுனிப்பகுதி மேல் நோக்கி இருக்குமாறு வைக்கலாம். வாழைப்பூவுக்கும் கலசத்திற்கும் இடையில மாவிலை அல்லது வெற்றிலை சுற்றி கூட வைக்கலாங்க. பிறகு கலசத்திற்கு வில்வ இலை அல்லது ஊமத்தம்பூ கொண்டு அர்ச்சனை செய்யலாம். கலசத்தின் மீது வைக்கப்படக்கூடிய அந்த வாழைப்பூ 3 நாட்கள் வரை கெட்டு போகாமல் இருக்கும். பூஜை செய்வதற்கு அந்த 3 நாட்களே போதுமானது. தொடர்ந்து பூஜை செய்ய விரும்புகிறவங்க வாழைப்பூவை 3 நாளைக்கு ஒரு முறை மாற்றி வச்சுக்கிட்டே இருக்கணும். பூஜை முடிந்ததும் பச்சரிசியை சமையல் செய்தும் வாழைப்பூவை வடை செய்தும் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம். கலசத்தில் உள்ளவற்றை வீட்டை சுற்றி தெளித்தும் குளிக்கக்கூடிய நீரில் விட்டும் நீராடலாம். மேலும் அதோடு ஓம் ஓம் பவாய நம, ஓம் சர்வாய நம, ஓம் ருத்ராய நம, ஓம் பசுபதே நம, ஓம் உக்ராய நம, ஓம் மகாதேவாய நம, ஓம் பீமாய நம, ஓம் ஈசாய நம என்ற மந்திரத்தை தினமும் நாம் 108 முறை காலை மற்றும் மாலை வேளையில் பாராயணம் செய்து வழிபடுவதால் குலதெய்வத்தினோட அருளைய நம்ம அருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்படியாக குலதெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்கு நம்ம இந்த முக்கியமான விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம். குலதெய்வத்தை நம்ம வீட்டில் முழுமையாக தங்க வைப்பதற்கு இது மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம குலதெய்வத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.